அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் யாருக்கும் கிடைக்காது, அதாவது புத்திர பாக்கியமே இல்லாத நிலை யாருக்கு? பொதுவாக திருமணங்கிறதே புத்திர பாக்கியத்துக்காகத்தான் நடத்தப்படுது. திருமணம் என்பதே சந்ததி விருத்திக்காகத்தான். திருமணம் செஞ்சு குழந்தை பெற்றுக்கிட்டு அதனுடைய சந்ததியை வாழடி வாழையாக வளர வைப்பதற்கு தான் திருமணம் என்ற பந்தமே நடத்தப்படுகிறது. அப்படி நடக்கும் பந்தத்தில் ஒருவருக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல் போய்விடுகிறது. இந்த மாதிரியான கிரக அமைப்பு எவ்வாறு இருக்கும்? ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதி, காரகன் குரு, இவர்கள் மூவரும் தான் குழந்தை பாக்கியத்தை நிர்ணயிப்பார்கள். அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பது ஐந்தாம் பாவம் ஆண் ராசியா பெண் ராசியா, குரு எப்படி இருக்கார் என்பதை பற்றி நிறைய வீடியோவில் நானே விளக்கியிருக்கிறேன். ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா என்பது. புத்திர பாக்கியமே இல்லாத நிலை எப்படி இருக்கும்? ஒருத்தருக்கு புத்திர பாக்கியமே கிடைக்கல, அதுக்குண்டான காரணம் என்ன என்பதை இந்த உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு நாலு நாற்பத்தி எட்டு பிஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, கன்னி லக்கணத்தில் பிறந்த இந்த ஜாதகர் லக்கணத்திற்கு ரெண்டாம் வீட்டில் கேது, மூன்றாம் வீட்டில் சனி, ஐந்தாம் வீட்டில் குரு, ஏழாம் வீட்டில் சந்திரன் புதன் சுக்கிரன், எட்டாம் வீட்டில் சூரியன் ராகு, ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய். லக்னாதிபதி நீசபங்கமாகி லக்னத்தை பார்ப்பதும், தர்ம கர்மாதிபதிகள் அமாவாசை சந்திரனோடு சென்றிருந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகம் இருப்பதும், லக்னத்தை குரு பார்க்குறதும் சுக்கிரன் பார்க்குறதும் இந்த ஜாதகத்துக்கு அடிப்படையில் அதாவது வேலை வசதி வாய்ப்பு போன்ற விஷயங்களில் மனைவி போன்றவற்றில் எந்த விதமான குறையும் இல்லை. ஆனால் இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணமாகி பத்து வருஷத்துக்கு மேலாகுது, இன்னும் புத்திர பாக்கியம் கிடைக்கவில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் குரு நீசமாகி அமர்ந்திருக்கிறார். குரு வெறுமனே நீசமாக இருந்தால் கூட பெண் குழந்தைகளை கொடுத்திருப்பார். ஆண் வாரிசு இல்லாவிட்டாலும் பெண் குழந்தைகளை கொடுத்திருப்பார். அவர் சனியின் பார்வையில் இருக்கிறார். சனி ஐந்தாம் அதிபதியாகி ஐந்தாம் வீட்டையே பார்ப்பது மிகப்பெரிய தவறு. காரகன் குரு கெட்டுவிட்டார், ஐந்தாம் இடம் கெட்டுவிட்டது. ஐந்தாம் அதிபதி சனி இவர் செவ்வாயின் பார்வையில் வாங்காமல் இருந்தால் கூட சனி குருவின் சாரத்திலே இருப்பதால் புத்திரபாக்கியம் கிடைச்சிருக்கும். இவரும் அட்டமாதிபதி செவ்வாயின் பார்வையிலே இருக்கிறார். எனவே இந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் என்பது இன்னும் கிடைக்கவில்லை. கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது. இந்த ஜாதகருக்கு ஐவி இந்த மாதிரியான அமைப்புகள் செல்லும் போது புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்தில் குரு நீசமாக இருந்தாலும் ஐந்தில் குரு இருக்கிறார். ஐந்தில் குரு நீசமாக இருந்தாலும் காரகோ பாவனாஸ்தி கிடையாது. ஒரு பகை பெற்றோ ஒரு கிரகணமோ ஆகியோ இருக்கும்போது தான் காரம் காரம் காரகோ பாவனாஸ்தி எடுத்து செய்வார். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகம் அடிப்படையில் லக்னத்தை குரு பார்ப்பது, ராசியில புதன் சுக்கிரன் இருந்து லக்னத்தை புதன் சுக்கிரன் பார்க்கறது, ஒன்பதாம் இடத்து செவ்வாய் இருந்தாலும் இந்த செவ்வாயை குரு பார்ப்பது எல்லாமே ஒரு வகையில் நல்ல மேம்பட்ட அஞ்சு ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது நன்கு வலுத்த ஒரு யோக ஜாதகம் தான். ஆனால் அதே சமயம் ஐந்தாம் இடத்ததிபதி செவ் சனி செவ்வாய் திரிகோணாதிபதியாகி அந்த வீட்டிலேயே அமரக்கூடாது அல்லது அந்த வீட்டை பார்க்கக்கூடாது என்பது இந்த ஜாதகத்தின் மூலமே நாம் புரிஞ்சுக்கலாம்.
சனி அம்சத்தில் அமாவாசை சந்திரனோட வீட்டில் இருக்கார். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் இல்லை. சிலர் சொல்லுவாங்க, அதாவது ஒன்பதாம் இடம் புத்திர பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். இல்லவே இல்லை. புத்திரபாக்கியம் என்பது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஐந்தாம் இடம் தான் புத்திரபாக்கியம் சம்பந்தப்பட்டது. பெண்களுக்கு ஒன்பதாம் இடம், ஆண்களுக்கு ஐந்தாம் இடம், அப்படியெல்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் ஐந்தாம் இடம் தான். அதே போல கலஸ்தரகாரகன் பெண்களுக்கு செவ்வாய் என்றும் ஆண்களுக்கு சுக்கிரன். கலஸ்தர காரகன் என்பது காரக கிரகம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒன்றுதான். அதே போல ஆதிபத்திய கிரகம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரண்டு பேருக்கும் ஒரே ஆதிபத்திய கிரகம் தான். இதில் வந்து மாற்று கருத்தெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த அமைப்பில் தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்தும் லக்கணத்தை குரு பார்த்தும் நல்ல ஒரு யோக அமைப்பில் ஜாதகம் அமைந்திருந்தும் புத்திரபாக்கியம் தடைபட்டு போவதற்கு காரணம் இங்கே குரு ஐந்தாம் இடத்தில் நீசமையாகி மட்டுமல்லாமல் சனியின் பார்வை பெறுவதால் அந்த சனி செவ்வாயின் பார்வை பெறுகிறார். செவ்வாயின் பார்வை பெற்று கடுமையான கொடூரத்தன்மை சனி செவ்வாயின் வீட்டில் செவ்வாயின் பார்வை பெற்ற ஐந்தாம் அதிபதி தன்னுடைய ஐந்தாம் பாவத்தையும் அதில் இருக்கும் குருவையும் பார்ப்பதால் இந்த ஜாதகருக்கு புத்திரபாக்கியம் என்பது இதுவரையில் நடக்கவில்லை. இயற்கையான புத்திரபாக்கியம் என்பது இந்த ஜாதகருக்கு கிடைக்காது. செயற்கை முறை கருவூட்டல் ஐவிஎஃப் போன்ற முயற்சி செய்யும் போது குழந்தைகள் கிடைக்கும். எனவே ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம், ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் அதிபதி, காரகன் குரு இவர்கள் மூன்றும் கெட்டால் ஒரு ஜாதகருக்கு புத்திரபாக்கியம் என்பது கேள்விக்குறிதான். அதை அடுத்துட்டு ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கும், ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குது. குரு பார்த்த கிரகங்கள் புத்திரபாக்கியத்தை தருவாங்க தான். ஆனால் அதுக்குன்னு அஷ்டமாதிபதி ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்தாவெல்லாம் இன்னும் புத்திரபாக்கியத்தை தந்துட மாட்டார். சரிங்களா? அப்படி தந்திருந்து சுக்கிரதச குரு பத்திலேயே புத்திரபாக்கியம் கிடைச்சிருக்கணும், ஏன் கிடைக்கல? எனவே ஐந்தாம் இடம் தான் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் புத்திரபாக்கியத்தை பற்றி கூறும் பாவகம். இந்த ஐந்தாம் இடத்தில் சனி, ராகு, செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் அமைவதும் புத்திரகாரன் குரு முழுக்க முழுக்க பலவீனம் அடைவதும் ஒருவருக்கு புத்திரபாக்கியம் இல்லாத நிலையை காட்டுகிறது என்பதை இந்த ஜாதகத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.